குறிப்பாக ஜெனீவாவில் இவ்வாறான கூட்டத்தொடர் நடைபெற்றுகின்ற ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் நாடாளுமன்றத்துக்கு அவர்கள் தங்களுடைய விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் இலங்கை அரசு ஏதாவது செய்தியை சொல்ல வருகிறதா?
இலங்கை அரசு இந்த முறை இந்த தீர்மான நிறைவேற்றலில் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை தாராளமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு நாங்கள் வர வேண்டியதற்கான காரணம், அவர்கள் ஒரு புதிய அரசாக இருப்பதும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாராளுமன்ற பதவிகளில் வடக்கு கிழக்கில் அவர்கள் பெரும்பான்மையை பெற்றதும் ஒரு காரணமாக அமைந்திருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதாவது தங்களுக்கு கால அவகாசம் தாருங்கள், நாங்கள் இதுவரையில் இருந்த எந்த கட்சிகள் போன்றும் ஆட்சியில் இருக்கவில்லை, இதுதான் எங்களுடைய முதல் ஆட்சி, எங்களுடைய ஆட்சிக்கும் தமிழர்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்கின்றது, அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள், எனவே எங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை தாருங்கள், நாங்கள் இந்த உள்ளக நீதிமுறை என்பதை வெளிக்கொணரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது என்கின்ற ஒரு அந்த ஒரு கோரிக்கை வலுப்பெறுவதற்கான சாத்தியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது இலங்கைக்கான கனேடிய தூதுவர் பொது தேர்தல் இடம்பெற முதல் அதாவது கனடாவின் சார்பாக தமிழ் தலைமைகளை சந்தித்து நீங்கள் பிளவுபட்டு கேட்டால் வாக்குகள் பிளவுபடும், எனவே தமிழர்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைவுபடும் என்கின்ற கருத்தியலை அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இதே செயற்பாட்டை இந்தியாவின் தூதுவர் கூட அனைவரையும் அழைத்து தமிழ் தலைவர்களை அழைத்து கூறியிருந்தார், நீங்கள் பிளவுபட்டு நிற்பது நிச்சயமாக உங்களுக்கு பாரியதொரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று. அதன் பிரதிபலனைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம்.
சரி.
மற்றும் அங்கே உள்ளக ஆட்சி முறையில் ஒன்றுபட்ட இலங்கை தான் தீர்வு என்பதற்கான மாற்று கருத்தில்லாத ஒரு முடிவுக்கு இட்டுச் செல்வதற்காகவும் அல்லது அதுதான் யதார்த்தம் என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு தன்மையை ஏற்படுத்துவதற்காகவும் சுவிட்சர்லாந்து இவ்வாறான ஒரு முயற்சியை எடுத்திருக்கலாம். இதைவிட காலம் கடந்தால் தமிழர்களுக்கான தீர்வு அல்லது தமிழர்களுடைய ஆட்சி முறையில் மாற்றம் என்பது சில வேளைகளில் ஏற்பட முடியாது என்று. ஏனென்றால் இந்த புதிய அரசு கூட மாகாண அரசியலை அல்லது மாகாண அரசமைப்பை அல்லது மாகாண அலகை, ஆட்சி அலகை தான் மீள கொண்டு வருவேன் என்பதையும் அதில் மாற்றங்கள் கொண்டு வருவேன் என்பதையும் உறுதியளித்திருக்கின்றது. போல புகைப்படங்கள் கூறுகின்ற செய்தியானது அந்த தமிழ் தரப்பும் சிங்கள தரப்பும் ஆசுவாசமாக ஆரோகணித்து சுவிட்சர்லாந்தின் அந்த அரசியல் அமைப்பையோ அல்லது பாராளுமன்ற கட்டிடத்தையோ பார்ப்பதான செய்திகளைத்தான் கூறுகின்றதால் சீனா, இந்தியா, ரஷ்யா போன்றவற்றின் கூட்டு. அதன் பிறகு சீனா நடத்திய ஆயுத அணிவகுப்பின் போது சீனா, ரஷ்யா, வடகொரிய தலைவர்கள் பிரசன்னமாகி அவற்றை வழிநடத்தியது அல்லது அவற்றை பார்வையிட்டது உலகின் ஒரு தலைமை மாற்றத்திற்கு இட்டுச் செல்கின்றது என்கின்ற பல கற்பிதங்களை அல்லது பல ஒரு யதார்த்த சூழ்நிலை உள்ள ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகின்றது. இதற்கான தலைமை மாற்றம் ஒன்று ஏற்படாத வகையில் தக்க வைத்தல் என்பதற்காக இங்கிலாந்தும் அமெரிக்காவும் இணைந்து பயணிக்கக்கூடிய சாத்தியங்கள் பல உள்ளன என்பதும் அதனை ஆராய்வதற்கான ஒரு அங்கமாக அதுதான் மறைமுக எஜெண்டாவாக இருக்கு. தான் தனியாக புட்டினை சந்தித்தது, அதன் பிறகு செலன்ஸ்கியை ஐரோப்பிய தலைவர்களுடன் சந்தித்தது. இது எந்த விதத்திலும் ஒரு பயனை அளிப்பதில்லை என்றால் இரு தலைமைகளும் வெவ்வேறு நிலைப்பட்ட நிலையில் சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றன. இதன் மூலம் அடையப்பட்ட பலன் என்னவென்று கேட்டால் பூஜ்ஜியம் என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு இல்லாமல் ஐரோப்பா கூட அந்த பேச்சு மேசையில் இருக்க வேண்டும் என்பதும், மற்றும் இந்த பூட்டின் அவர்களின் கோரிக்கைகள் என்பன தற்பொழுது அதிகம் வலுப்பெற்றவையாக அல்லது அமெரிக்காவை அலட்சியப்படுத்துவையாக மாறுவதற்கு சீனா நடத்திய அண்மைய மகாநாடு காரணமாக அமைந்துவிட்டது என்றால், அங்கு சென்ற பூட்டின் அதன் பிறகு கொண்டிருக்கின்ற முகம் என்பது வேறு. அவர் மீண்டும் தொடர்ந்து உக்ரைனை தாக்கி வருவதுடன் தாங்கள் எவ்வாறான ஒரு தீர்வை விரும்புகின்றோம், எவ்வாறு அதாவது தலைமை மாற்றப்பட வேண்டும் உக்ரைனின், நிச்சயமாக அங்கே ஒரு தேர்தல் இடம்பெற வேண்டும், தேர்தல் இடம்பெற்று தலைமை மாற்றம் பெற வேண்டும் போன்ற பல அந்த புதிய கருத்தியல்களை விதைக்கின்றார்.
சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று காலை வேளையில் முதல் பகுதியில் நாங்கள் இலங்கை நிலவரம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இலங்கையினுடைய தூதுக்குழு ஒன்று நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றது. அது சுவிஸ் நாட்டுக்கு சென்று சுவிஸ் நாடாளுமன்றத்தில் பல பிரதிநிதிகளை சந்தித்திருக்கின்றது. இலங்கையில் ஐக்கியப்படாத பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுவிஸ்லாந்தில் தாங்கள் ஐக்கியப்பட்டிருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தாங்கள் எடுத்த புகைப்படங்கள் மூலமாக வெளியுலகுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஊடகங்களும் இதனை பிரசுரித்திருக்கின்றன. கட்சி வேறுபாடுகளை களைந்து அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒன்றுபட செயற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் என்ற விவரங்கள் வெளிவராது விட்டாலும் இலங்கையை ஒரு ஐக்கிய பாதைக்குள் கொண்டு செல்வதற்கான திட்டமாக இது இருக்குமா என்ற கேள்விகளை பல தரப்பிலும் இருந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக ஆரம்பத்தில் பேச இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பிரித்தானியாவுக்கான பயணத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார். இந்த பயணத்தினுடைய முக்கிய நோக்கங்கள் என்னவாக இருக்கும் போன்ற விடயங்களை இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், ஜெனீவாவில் கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற பொழுது இலங்கைக்கு ஒரு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் உள்நாட்டு பொறிமுறை என்பது மிக முக்கியமாக நோக்கப்படுகின்ற ஒன்றாக இருப்பதோடு புதிய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் முன்னைய அரசாங்கங்களில் இருந்து வேறுபட்டிருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். இதே நிலையில் இலங்கையில் இருக்கின்ற பல கட்சி சார்ந்தவர்களும் குறிப்பாக தமிழர் தரப்பும் சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெனீவாவில் இவ்வாறான கூட்டத்தொடர் நடைபெற்றுகின்ற ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் நாடாளுமன்றத்துக்கு அவர்கள் தங்களுடைய விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் இலங்கை அரசு ஏதாவது செய்தியை சொல்ல வருகிறதா? இதில் பங்கெடுத்தவர்களுடைய பங்களிப்பு என்பது நாடாளுமன்றத்தில், குறிப்பாக சுவிஸ் நாடாளுமன்றத்தில் எவ்வாறான தகவல்களை வழங்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்களை இட்டுச் சென்றிருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக ராம், இதில் முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்ட முதலாவது கேள்விக்கான ஒரு பதிலை நாங்கள் ஆராய்வோமாக இருந்தால், நிச்சயமாக இலங்கை அரசு இந்த முறை இந்த தீர்மான நிறைவேற்றலில் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை தாராளமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு நாங்கள் வர வேண்டியதற்கான காரணம், அவர்கள் ஒரு புதிய அரசாக இருப்பதும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாராளுமன்ற பதவிகளில் வடக்கு கிழக்கில் அவர்கள் பெரும்பான்மையை பெற்றதும் ஒரு காரணமாக அமைந்திருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மறுபக்கமாக இதற்கான மறுபிரசாரத்தில் ஈடுபட வேண்டிய தமிழர் தரப்பு என்பது தங்களை இந்த முறை அவ்வாறான ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தவில்லை என்பது ஒரு மிகவும் கவலைக்குரிய விடயம். இதில் குறிப்பாக தமிழர் தரப்பு என்பது பிரிந்து நிற்கின்ற ஒரு நிலைப்பாடு என்பதை நாங்கள் யாவருமே கண்கூடாக காண்பதாகவும், அதே நேரம் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து செல்கின்றவர்களின் பங்களிப்புகள் என்பன இல்லாததாகவும், குறிப்பாக கனடா மற்றும் இங்கிலாந்து போன்றவை இணை தலைமை ஏற்று இந்த நடவடிக்கையை எடுத்திருந்த பொழுதும் இலங்கை அரசின் கோரிக்கைகளுக்கு ஆதரவான சக்திகளாக இந்த முறை நாங்கள் சீனா, பாகிஸ்தான், எத்தியோப்பியா மற்றும் இந்த எரித்ரியா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா மற்றும் மால்டீவ்ஸ் போன்றவை எல்லாம் அந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தது. ஒரு நடுநிலைக்கு வரக்கூடிய நிலையை அல்லது ஒரு பலவீனப்படுத்தப்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தியலை அங்கே கலந்து கொள்பவர்கள் மத்தியில் விதைத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த வெளிநாட்டு இப்பொழுது கனேடிய அரசு ஒரு அதாவது இணைத்தலைமை என்கின்ற நிலையில் இருந்து கொண்டு அவர்களுடைய செயற்பாடு கூட ஒரு மௌனம் கலந்ததான செயற்பாடாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதேவேளை கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே உள்ளக கூட்டங்களில் கனடாவில் இருந்து ஒரு அமைப்பு தன்னும் பங்கு பெற்றாத தமிழர் அமைப்புகள் பங்கு பெற்றாத நிலை என்பதும் மிகவும் ஒரு கவலைக்குரிய நிலையாக இருக்கின்றது உள்ளகத்தில் கலந்து கொள்பவர்களின் தகவல்களின் படி. அதன்படி பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை அரசு கால அவகாசத்தை பெறுகின்றது. இலங்கையில் ஏற்பட்ட இந்த அறகலை என்ற போராட்டம், இந்த இன போராட்டம் என்பதை மறுதளிக்க வைக்கின்றதா அல்லது மயக்க நிலைக்கு இட்டு சென்றிருக்கின்றதா என்ற கேள்விக்கான விடையாக இதில் பங்கு பெற்றிய இலங்கை குழுவானது தனது தீவிர பிரச்சாரத்தில் சற்றே வெற்றி பெற்றிருக்கின்றது என்கின்ற ஒரு உண்மை இருக்கின்றது. அந்த வெற்றி எவ்வாறு வந்திருக்கின்றது என்றால் நியாயப்படுத்தல், அதாவது தங்களுக்கு கால அவகாசம் தாருங்கள், நாங்கள் இதுவரையில் இருந்த எந்த கட்சிகள் போன்றும் ஆட்சியில் இருக்கவில்லை, இதுதான் எங்களுடைய முதல் ஆட்சி, எங்களுடைய ஆட்சிக்கும் தமிழர்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்கின்றது, அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள், எனவே எங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை தாருங்கள், நாங்கள் இந்த உள்ளக நீதிமுறை என்பதை வெளிக்கொணரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது என்கின்ற ஒரு அந்த ஒரு கோரிக்கை வலுப்பெறுவதற்கான சாத்தியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது 2015ஆம் ஆண்டிற்கு பின்னரான நிலைப்பாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கின்றது என்பது நிச்சயமாக ஒரு கவலை தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இனிவரும் நாட்களில் சில வேளைகளில் கனடா, இங்கிலாந்து ஆகியன ஒரு மாறுபட்ட கோணத்தில் இந்த அறிக்கை விவகாரத்தில் செயற்பட முனைந்தால் கூட அவர்கள் கூட இந்த கோரிக்கையை எவ்வாறு எடுப்பார்கள் என்பதுதான் இங்கே உள்ள குறிப்பு. இதற்கு முக்கியமான முத்தாய்ப்பாக நாங்கள் எடுக்க வேண்டியது, இலங்கைக்கான கனேடிய தூதுவர் பொது தேர்தல் இடம்பெற முதல் அதாவது கனடாவின் சார்பாக தமிழ் தலைமைகளை சந்தித்து நீங்கள் பிளவுபட்டு கேட்டால் வாக்குகள் பிளவுபடும், எனவே தமிழர்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைவுபடும் என்கின்ற கருத்தியலை அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இதே செயற்பாட்டை இந்தியாவின் தூதுவர் கூட அனைவரையும் அழைத்து தமிழ் தலைவர்களை அழைத்து கூறியிருந்தார், நீங்கள் பிளவுபட்டு நிற்பது நிச்சயமாக உங்களுக்கு பாரியதொரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று. அதன் பிரதிபலனைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம்.
சரி, இப்பொழுது அண்மையில் சுவிஸ் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற குழு கட்சி பேதங்களை மறந்து அங்கே ஒரே அணியில் திரண்டு சென்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சுவிஸ் நாடாளுமன்றத்தில் என்ன செய்தியை இவர்கள் சொல்லி இருப்பார்கள்? தாங்கள் கொண்ட இலக்குகள் அல்லது குறிக்கோள்களை தனித்தனியே அவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமா, அல்லது இலங்கை அரசினுடைய நிழலாகத்தான் இவர்கள் சென்றிருப்பார்களா?
நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான அரசியலுக்காக சுவிஸ் முயற்சிக்கின்ற முயற்சியில் இந்த முயற்சி கூட நாங்கள் அதாவது எவ்வாறு பார்க்கலாம் என்றால், அந்த மீண்டும் அந்த சொல்லாடலை கொண்டு வர விரும்பாவிட்டாலும் கொண்டு வருகின்றேன். எவ்வாறு புலம்பெயர்ந்த தமிழர்களை இலங்கை அரசுடன் ஒரு ஒற்றுமைக்கு கொண்டு வர சுவிஸ் அரசாங்கம் ஒரு பின்னணியில் முயற்சி செய்து இந்த ஹிமாலய பிரகடனம் என்ற முயற்சியை செய்ததோ அதே போன்றதொரு முயற்சியில் தற்பொழுது தமிழ் காங்கிரஸ், EPRLF மற்றும் தமிழரசு கட்சி மற்றும் சிங்கள அரசியல்வாதிகள் போன்றோர் இந்த சுவிஸ் மாடலை தன்னும் பார்ப்பதற்கு, அதாவது வந்து எவ்வாறு ஒரு ஒன்றுபட்ட தேசமாக இணைந்து செயற்படுவதில் உள்ள பலாபலன்களை பார்ப்பதற்காகவும் மற்றும் அங்கே உள்ளக ஆட்சி முறையில் ஒன்றுபட்ட இலங்கை தான் தீர்வு என்பதற்கான மாற்று கருத்தில்லாத ஒரு முடிவுக்கு இட்டுச் செல்வதற்காகவும் அல்லது அதுதான் யதார்த்தம் என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு தன்மையை ஏற்படுத்துவதற்காகவும் சுவிட்சர்லாந்து இவ்வாறான ஒரு முயற்சியை எடுத்திருக்கலாம். இதைவிட காலம் கடந்தால் தமிழர்களுக்கான தீர்வு அல்லது தமிழர்களுடைய ஆட்சி முறையில் மாற்றம் என்பது சில வேளைகளில் ஏற்பட முடியாது என்று. ஏனென்றால் இந்த புதிய அரசு கூட மாகாண அரசியலை அல்லது மாகாண அரசமைப்பை அல்லது மாகாண அலகை, ஆட்சி அலகை தான் மீள கொண்டு வருவேன் என்பதையும் அதில் மாற்றங்கள் கொண்டு வருவேன் என்பதையும் உறுதியளித்திருக்கின்றது. எனவே அது குறித்த உள்ளாடல்களுக்கு இவர்கள் செல்வதற்கு இயைபாக தங்களது நாட்டில் எவ்வாறு இந்த கண்டோன்ஸ் அவர்களுடைய இந்த அலகுகள் எவ்வாறு செயற்படுகின்றன என்பதை காட்டுவதற்காக. ஏனென்றால் சுவிஸ் ஆட்சி முறை கூட ஒரு உலகப்பந்தின் இந்த இனங்கள் ஒற்றுமைக்கான ஆட்சி முறை எவ்வாறு அவர்கள் தங்களது ஆட்சிகளை மூன்று இனங்களும் ஆட்சிகளை கொண்டு செல்கின்றார்கள் என்பது. எனவே அது குறித்த ஒரு இவர்களுக்கான புரிதலை மேற்கொள்வதற்காகவும் காட்டுகின்றது. ஆனால் அங்கே நீங்கள் குறிப்பிட்டது போல புகைப்படங்கள் கூறுகின்ற செய்தியானது அந்த தமிழ் தரப்பும் சிங்கள தரப்பும் ஆசுவாசமாக ஆரோகணித்து சுவிட்சர்லாந்தின் அந்த அரசியல் அமைப்பையோ அல்லது பாராளுமன்ற கட்டிடத்தையோ பார்ப்பதான செய்திகளைத்தான் கூறுகின்றது.
ம்ஹும். சரி, இப்பொழுது உலக பரப்பில் மிக பேசுபொருளாக இருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வுகள். இந்த நகர்வுகளில் மிக முக்கியமாக இப்பொழுது அவர் பிரித்தானியா நோக்கி சென்றிருப்பது, 2 நாள் விஜயத்தை மேற்கொண்டு அங்கே மன்னரையும் சந்திக்கின்றார். இந்த சந்திப்பு அதே நேரத்தில் பிரித்தானிய பயணம் என்பது தற்போதைய காலகட்டத்தில் ஏன் ஒரு முக்கியம் வாய்ந்த சந்திப்பாக அல்லது விஜயமாக பார்க்கப்படுகிறது?
ஏனென்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் முதல் பார்த்த விடயம் என்னவென்று சொன்னால் சீனா, இந்தியா, ரஷ்யா போன்றவற்றின் கூட்டு. அதன் பிறகு சீனா நடத்திய ஆயுத அணிவகுப்பின் போது சீனா, ரஷ்யா, வடகொரிய தலைவர்கள் பிரசன்னமாகி அவற்றை வழிநடத்தியது அல்லது அவற்றை பார்வையிட்டது உலகின் ஒரு தலைமை மாற்றத்திற்கு இட்டுச் செல்கின்றது என்கின்ற பல கற்பிதங்களை அல்லது பல ஒரு யதார்த்த சூழ்நிலை உள்ள ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகின்றது. இதற்கான காரணங்கள் பல இருக்கின்றன என்றால் நாங்கள் கூட சில வேளைகளில் சாதாரண ஒரு வழக்கத்திற்கு எடுத்து பார்த்தோமாக இருந்தால் போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என ஆட்சிகளுக்கு உட்பட்டதும் நெடுந்தீவு என்கின்ற ஒரு பிரதேசத்தை அவர்கள் முதல் கைப்பற்றி அதற்கு முதலாக அவர்கள் எவ்வாறு இந்தியாவிலிருந்து கைப்பற்றி நெடுந்தீவு தான் இப்பொழுதும் இலங்கை அரசியல் அமைப்பின் அல்லது இலங்கை ஆட்சி அலகின் முதலாவது அங்க பிரிவாக அல்லது ஆட்சி பிரிவாக இருப்பது போன்றவற்றுக்கெல்லாம் காரணம் எவ்வாறு அவர்கள் வந்து கைப்பற்றினார்கள், அதன் பிறகு எவ்வாறு சென்றார்கள் என்று. எனவே இந்த உலக மாற்றியல் என்பது நடைபெறுவது. இதற்கு முதல் சேர, சோழர், பாண்டியர்கள் என்கின்ற வகையில் தமிழர்கள் கூட இவ்வாறான ஒரு ஆட்சி அலகில் இருந்திருக்கின்றார்கள். எவ்வாறு இந்த மீன்கொடி பிரபல்யப்படுத்தப்பட்டதோ அல்லது மதுரை மீன் ஆட்சி என்பது மீனாட்சி என்கின்ற பெயரில் அவர்கள் அந்த கடல் வணிகங்களை கொண்டு சென்றார்களோ, அதே போன்று சீனர்கள் சென்றார்களோ, அது எல்லாம் ஒரு வரலாற்று மாறுதல்களாக வந்து இப்பொழுது சில வேளைகளில் சீனர்களின் கைகளில் மீண்டும் இந்த ஆட்சி என்பது அல்லது இந்த உலக பொருளாதார தக்க வைத்தல் என்பது அல்லது கட்டுப்படுத்தல் என்பது செல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா, அல்லது அதற்கான அமைவியலாக ரஷ்யா மற்றும் வடகொரியா போன்றவற்றின் தலைமை கூட இயைந்து செயற்படுமா என்கின்ற ஒரு கேள்வி நிலை எழுந்த பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு இதனை தவிர வேறு வழி இல்லை, இவ்வாறான தங்களுடைய தலைமையை, அமெரிக்க தலைமையை மீண்டும் கொண்டு வருவதற்கு.
ம்ஹும்.
ஆனால் இந்த வல்லுநர்களின் கருத்தியலின்படி இப்பொழுது இந்த தலைமை என்பது மாறுகின்றது. இப்பொழுது அமெரிக்கா கூட ஒரு 350 வருட வரலாற்றை கொண்ட ஒரு சிறிய நாடு. ஆனால் இவையெல்லாம் 3000 4000 வருடங்களில் கிறிஸ்துவுக்கு முதற்பட்ட வரலாற்றை கொண்ட நாடுகளாக இருக்கின்ற நாடுகள். இவ்வாறான பிறழ்வு, அதாவது தலைமை பிறழ்வு ஏற்படாமல் தடுப்பதற்கான முயற்சியாகவும், அதேவேளை இப்பொழுது உலக ஒழுக்கில் ஏற்பட்டு வருகின்ற இனங்களுக்கு எதிரான போர், இப்பொழுது கனடாவில் கூட இன எதிர்ப்புக்கு எதிரான ஒரு சட்டம் ஒன்று புதிதாக வரப்போகின்றது. இந்த இன எதிர்ப்பு என்பது அல்லது சிறுபான்மையினர் மீதான காழ்ப்புணர்வு என்பது தாராளமயப்படுத்தப்பட்டதாக மேற்குலகில் மாறி வருகின்ற ஒரு நிலையில் இவ்வாறான ஒரு சந்திப்பின் பொழுது அதற்குரிய அறிவுறுத்தல்கள் அல்லது கலந்தாலோசனைகள் கூட மேற்கொள்ளப்படலாம். என்றால் பிரித்தானியா கடந்த வாரம் கூட இதன் பெரிய பாதிப்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில் ஆம், இவர்கள் இந்த தலைமை மாற்றம் ஒன்று ஏற்படாத வகையில் தக்க வைத்தல் என்பதற்காக இங்கிலாந்தும் அமெரிக்காவும் இணைந்து பயணிக்கக்கூடிய சாத்தியங்கள் பல உள்ளன என்பதும் அதனை ஆராய்வதற்கான ஒரு அங்கமாக அதுதான் மறைமுக எஜெண்டாவாக இருக்கும். அதாவது
சரியா, 50 பில்லியன் டாலருக்கான அணுசக்தி ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் இந்த அணுசக்தி ஒப்பந்தம் என்பது இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மேற்கொள்ளப்படுவதற்கான தேவை என்ன?
இல்லை, அதுதான் அங்கு உண்மையான விடயம் என்னவென்று சொன்னால், இவையெல்லாம் மேலெழுந்த வாரியாக இடம்பெறுகின்ற விடயங்களும் இவை மேலும் அதாவது சக்தி மயப்படுத்தப்படுதல், அதாவது அட்லாண்டிக் பிரதேசத்தின் ஒரு நாயகனாக அமெரிக்கா இருக்கின்ற பொழுதும் ஐரோப்பிய பிரதேசம் மற்றும் ஆசிய கண்டத்தின் ஆளுமை என்பது அதிகமாக பிரித்தானியாவிடம்தான் இருந்தது. பிரித்தானியா பல நாடுகளை ஆண்ட ஒரு தேசம் என்பதும் அது பல காலம் அல்ல, 1940களில் 1950 60 வரை அவ்வாறான தேசங்கள் இருந்து விடுபட்ட தேசங்கள் இருக்கின்றன.
எனவே அவ்வாறான ஒரு நிலையில் இருக்கின்ற நிலையில் அவர்களுக்கும், அதாவது ஆங்கிலேயர்கள் என்கின்ற ஒரு வரையறைக்கு ஒரு இயைபு நிலைக்கு வருவதற்கும் அவர்களை பலமாக்குவதற்கும் இவ்வாறான ஒரு தேவை எழுந்திருக்கின்றது. இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையான அஜெண்டாக இருந்தாலும் மறைமுக அஜெண்டாக அவர்களுக்கு இருப்பது தலைமைத்துவத்தை, உலக தலைமைத்துவத்தை தக்க வைப்பதற்கான முயற்சிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்கின்ற ஒரு கோரிக்கை என்றால், பல கருத்தியலாளர்களும் உலக தலைமை என்பது மாறுதலுக்கு உள்ளாகின்ற கட்டத்திற்கு வந்துவிட்டது என்பதை ஏற்கின்ற மனநிலையில் இருக்கின்றார்கள்.
ஆனால் இப்பொழுது ரஷ்ய யுக்ரேனிய போரில் எப்பொழுதுமே டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்ற கருத்து தான் பல யுத்தங்களை நிறுத்திய ஒருவர் என்றும், ஆனால் இந்த யுத்தத்தை தன்னால் நிறுத்த முடியவில்லை என்ற ரீதியிலும் கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது அவருடைய தலைமைத்துவம் தொடர்பான ஒரு கேள்வி அவராலேயே எழுப்பப்படுகின்ற ஒரு நிலை வருகிறது. இந்த சூழலில் பிரித்தானியா இந்த போரில் கூடுதலாக சம்பந்தப்பட்டிருக்கின்ற நாடு என்ற ரீதியில் இந்த சந்திப்பின் போது யுக்ரைன் ரஷ்ய போர் குறித்த முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா? இதை எவ்வாறு அமெரிக்கா கட்டுப்படுத்த முயலும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக அமெரிக்கா கட்டுப்படுத்துவது என்பதை விட அமெரிக்கா ஐரோப்பாவை உள்ளுணைக்க வேண்டும், ஐரோப்பாவும் உள்ளுணைந்துதான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதை பிரித்தானியா மீண்டும் வலியுறுத்தும். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இவர் செய்த விடயம் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் தனியாக புட்டினை சந்தித்தது, அதன் பிறகு செலன்ஸ்கியை ஐரோப்பிய தலைவர்களுடன் சந்தித்தது. இது எந்த விதத்திலும் ஒரு பயனை அளிப்பதில்லை என்றால், இரு தலைமைகளும் வெவ்வேறு நிலைப்பட்ட நிலையில் சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றன. இதன் மூலம் அடையப்பட்ட பலன் என்னவென்று கேட்டால் பூஜ்ஜியம் என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு இல்லாமல் ஐரோப்பா கூட அந்த பேச்சு மேசையில் இருக்க வேண்டும் என்பதும், மற்றும் இந்த பூட்டின் அவர்களின் கோரிக்கைகள் என்பன தற்பொழுது அதிகம் வலுப்பெற்றவையாக அல்லது அமெரிக்காவை அலட்சியப்படுத்துவையாக மாறுவதற்கு சீனா நடத்திய அண்மைய மகாநாடு காரணமாக அமைந்துவிட்டது என்றால், அங்கு சென்ற பூட்டின் அதன் பிறகு கொண்டிருக்கின்ற முகம் என்பது வேறு. அவர் மீண்டும் தொடர்ந்து உக்ரைனை தாக்கி வருவதுடன் தாங்கள் எவ்வாறான ஒரு தீர்வை விரும்புகின்றோம், எவ்வாறு அதாவது தலைமை மாற்றப்பட வேண்டும் உக்ரைனின், நிச்சயமாக அங்கே ஒரு தேர்தல் இடம்பெற வேண்டும், தேர்தல் இடம்பெற்று தலைமை மாற்றம் பெற வேண்டும் போன்ற பல அந்த புதிய கருத்தியல்களை விதைக்கின்றார். இவையெல்லாம் நிச்சயமாக அந்த ஐரோப்பாவின் பங்கும் அமெரிக்காவுடன் இணைந்து சகல தரப்புகளும் அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கைக்கு இட்டு செல்ல வேண்டிய நிலையை பிரித்தானியா அமெரிக்காவிற்கு அழுத்தமாக கொடுக்க வேண்டிய நிலையை தான் அதை ஏற்படுத்தும் என நம்பலாம் என்று சொன்னால், அல்லது அந்த செலவுகள் என்பன பிரித்தானியா மற்றும் ஐரோப்பா மீது விழுவதாகவும், மற்ற ஐரோப்பிய கண்டம் என்பது நேரடியான பாதிப்புக்குள்ளாவதாகவும், குறிப்பாக புட்டின் இப்பொழுது ஐரோப்பிய கண்டத்திற்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். தங்களது சொத்துக்களை கையகப்படுத்துவதாக இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் நினைத்தாலும் அதன் பாரிய விளைவுகளை தாவை சந்திக்க வேண்டும் என்று. அதே போல அவர்களுடைய ஆளில்லா விமானம் என்பது போலந்து நாட்டின் எல்லையை அண்மித்த பொழுது இந்த நேட்டோ நாடுகள் சுட்டு வீழ்த்தியை தொடர்ந்து அங்கே ஒரு பதற்ற நிலைமை. அதே போல ருமேனியாவிற்கு கூட இந்த ஆளில்லா விமானங்கள் சென்ற சாட்சியங்கள் எல்லாம் இருக்கின்றன. எனவே இந்த ஒரு களம் என்று பார்க்கின்ற பொழுது அது நிச்சயமாக ஐரோப்பாவை பாதிக்கும். எனவே அந்த ஐரோப்பிய பாதிப்பு இல்லாத வகையில் எவ்வாறு கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு கட்டியலுக்குள் செல்ல வேண்டிய தன்மையை இந்த இங்கிலாந்து ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அதீதமாக நம்பலாம்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.